அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அண்ணாமலைஜி அவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டை குறித்து எதிர்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள், நிறைய நபர்கள் எனக்கு ஆதரவாக நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், ஒரு இளைஞர்களினுடைய எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளம், எவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கும் அப்படின்றது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அதே போல் மறுபடியும் நெல்சன் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கார். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பாக தான் வருது. ஏற்கனவே மூக்கு உடைச்சாச்சு, மறுபடியும் மறுபடியும் அவரே வாலண்டரியாக வந்து அடி வாங்கிறதுக்குன்னே அளவு செஞ்ச மாதிரி மறுபடியும் வாலண்டரியாக வந்து மாட்டுறார். என்னுடைய கேள்வி என்னென்ன, நீங்கள் வாங்கினது உண்மையாக பொய்யான்ட்டு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும் அப்படின்னா நீங்களா அவருக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தீங்க? இன்னொரு ஒரு கேள்வி என்னென்ன, உண்மையாகவே பல கோடியில் அந்த சொத்து வாங்கியிருந்தா, சட்டத்துக்கு விரோதமாக வாங்கியிருந்தா, இப்போ நான் ஒரு பல கோடியில் ஒரு சொத்து வாங்குறேன் அப்படின்னா என்னுடைய பினாமி பேரில் நான் வாங்கணும். என்னுடைய பேரில் எங்கள் அப்பா என் புதருக்குள்ளே இருக்கிறான் அப்படின்னு நானே காமிச்சிக்கிற மாதிரி எனக்கு என்னுடைய சொத்து என்னுடைய பேர்லேயே நான் வாங்குவேன் மோசடி பண்ணி? கொஞ்சமாவது யோசித்து செய்யணும் ஜி. அண்ணாமலைஜி வாங்கினது அவருடைய ஒரிஜினல் அமௌண்ட் மூலிமா சரியான பத்திரப்பதிவு செய்து சரியான முறையில் வாங்கினதுனால தான் அவருடைய பேரில் வாங்கி அவருடைய மனைவிக்கு பவரா பட்டா கொடுத்துருக்கார். சட்டப்படி நடந்திருக்கு. தப்பான வழியில் நடந்தது அவரையும் அவர் பேரில் வாங்கியிருக்க போகிறார். இந்த பேசிக் நாலேஜ் உங்களுக்கு இல்லையா? அது வேற இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நிலம் அந்த அளவுக்கு அந்த மதிப்பு போகும் அப்படின்றது கூட தெரியாது அவங்களுக்கு. அந்த ஊரே அவ்வளோ பெரிய மதிப்பு போகாதுன்னு பல பேர் அந்த ஊர்க்காரங்களே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் உருட்டு உருட்டிகிட்டே இருப்பீங்க. ஏன் தெரியுமா நீங்கள் இந்த உருட்டு காரணம்? உங்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு நபர் யாருன்னா கிஷோர் கேசாமி. உங்களுடைய ஃபேஸ்புக் ஐடியில் உங்களுடைய ஃபோட்டோஸ் அப்லோட்டில் கிஷோர் கேசாமியோட நீங்களும் அவரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த 2-3 ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தீங்க. முந்த நேற்று தான் நான் பார்த்தேன். மறுபடியும் நேற்று செக் பண்ணுறேன், ஒரே நாளில் அவசர அவசரமாக எதற்காக கிஷோர் கேசாமியும் நீங்களும் இணைந்திருந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணணும்? மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு பயமா? கிஷோர் கேசாமி பேசினார் அண்ணாமலையை பற்றி, அடுத்து நீங்கள் பேசுனீங்க, மாரிதாசும் பேசியிருந்தார் இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கல்யாண், கேமரா கல்யாண், அதுக்கு ஏன் பேர் வந்ததுன்னு அவருக்கே தெரியும், அவர் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் சத்ய பிரபுன்னு ஒரு உருட்டுகளின் ராஜா, அவர் எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கார். நீங்கள் எல்லாருமே பேச காரணம் என்ன தெரியுங்களா? அண்ணாமலை என்கின்ற ஒரு ஆளுமை தன்மை வரத்துக்கு முன்னாடி உங்களுடைய வாய்ஸ் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருந்தது.
ஏன்னா நீங்கள் தான் திராவிடத்தை எதிர்த்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளினுடைய கொள்கைகளை எதிர்த்து, தவறான கொள்கைகளை எதிர்த்து பேசுகிறதா நீங்கள் ஒரு பின்பத்தை உருவாக்கியிருந்தீங்க. அண்ணாமலைஜி வந்ததுமே உங்களுக்கு மவுஸ் இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் சொல்கிற எந்த ஒரு விஷயம் மக்கள் எதிர்பார்க்கல. எல்லாமே அண்ணாமலைஜி சொன்னால் மட்டுமே தான் கரெக்டாக இருக்குது, அவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்ற மனநிலைக்கு எல்லா ஜனங்களும் மாறிட்டாங்க. உங்களுடைய மார்க்கெட்டு வியாபாரமாகலை. அதனால் இப்போ மறுபடியும் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் உங்களுக்கு காசு கொடுத்து உங்களை இப்படி திசை திருப்பி பேச வச்சுருக்காங்க. I think கரெக்டுங்களா? இதில் என்ன அப்படின்னா, நம்ம நெல்சன் அவர்கள் அவருடைய ஐடியில் எப்போ அப்லோட் பண்ணாருன்னு தெரியாது, கிஷோர் கே சாமி கூட இருந்த ஃபோட்டோ நம்ம கண்ணில் மாட்டிக்கிச்சு. இப்போ போய் பார்க்குறேன், டெலீட் பண்ணிட்டுக்கிறார். ஏன் ஜி நீங்கள் கரெக்டான ஆள், கரெக்டான நடக்கிறாரு, ஏன் கிஷோர் கே சாமிஜியோட இருந்த ஃபோட்டோவை அவசர அவசரமாக டெலீட் பண்ணுறீங்க? அண்ணாமலைஜி அவர்களுக்கு ஆதரவாக நிறைய தொண்டர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேரை நீங்கள் பேசுனீங்க இல்லையா அவரை பற்றி, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வகையில் நன்றி தான். ஏன் அப்படின்னா, அண்ணாமலைஜி அவர்கள் மீது அதிக அன்போடு இருந்த பாஜக தொண்டர்கள் அனைவரும் கொஞ்சம் உற்சாகமாக மறுபடியும் வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு தூண்டுதல் கொடுத்த உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. மீண்டும் அவரை பற்றி நிறைய தவறான தகவல்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பாஜக தொண்டர்கள், அண்ணாமலை அவர்களுடைய ரசிகர்கள் அனைவரும் கட்டாயம் உங்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள்.